தொன்னூற்று மூன்று ரன், ஆறு சிக்ஸ், ஒற்றை ஆளாய் போட்டியை மாற்றிய கேஎல் ராகுல். சொந்த மண்ணில் Rcb மோசமான சாதனை, டெல்லி அபார வெற்றி. முழு தகவல்களை வாங்க பார்க்கலாம்.
நடப்பு ஐபிஎல் cricket தொடரில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் டெல்லி கேபிடல்ஸ் அணிகள் மோதி விளையாடின. இதில் சிறப்பாக விளையாடிய டெல்லி அணி கேஎல் ராகுலின் அபாரமான ஆட்டத்தால் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. Rcb டெல்லி மோதல் பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற I P L T twenty cricket league தொடரின் இருபத்தி நான்கு ஆவது ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற டெல்லி அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்த நிலையில் தொடக்க வீரர்களாக பில் சால்ட் மற்றும் விராட் கோலி ஆகியோர் களம் இறங்கினார்கள். முதல் ஓவரை ஸ்டார்க் வீச அந்த ஓவரில் வெறும் ஏழு ரன் மட்டுமே எடுத்த Rcb அதற்கடுத்து அக்சார் பட்டேலின் இரண்டாவது ஓவரில் பதினாறு ரன்கள் குவித்தது. மூன்றாவது ஓவரை தொடர்ந்து ஸ்டார்க் வீச அந்த ஓவரை எதிர்கொண்ட பில் சால்ட் அதிரடியாக விளையாடி முப்பது ரன்கள் குவித்தார். பதினேழு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த நிலையில் பில் சால்ட் எதிர்பாராத விதமாக ரன் அவுட் ஆக விராட் கோலி இருபத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். அதற்குப் பின்னர் டில்லி அணி தனது சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தி பெங்களூர் அணியை நூற்றி அறுபத்தி மூன்று ரன்களில் கட்டுப்படுத்தியது. இறுதியில் டிம் டேவிட் இருபது பந்துகளில் நான்கு சிக்சர்களின் உதவியோடு முப்பத்தி ஏழு ரன்கள் குவித்தார். டெல்லி அணியில் விப்ராஜ் நிகாம் மற்றும் குல்தீப் யாதவ் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட் வீழ்த்தினார்கள். கே எல் ராகுல் அபார ஆட்டம். அதற்குப் பிறகு வெற்றி இலக்கை நோக்கி டெல்லி அணி களம் இறங்கியது. இதில் எதிர்பாராத விதமாக டூப்ளசிஸ் இரண்டு ரன், ஜேக் பிரேசர் ஏழு ரன், அபிஷேக் பொரேல் ஏழு ரன், கேப்டன் அக்சார் பட்டேல் பதினைந்து ரன்னில் வெளியேற டெல்லி அணி ஒன்பது ஓவர்களில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து நான்கு விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்தது. அப்போது அணியின் தூணாக நின்று கொண்டிருந்த மண்ணின் மைந்தன் கே எல் ராகுலோடு ஸ்டெப்ஸ் ஜோடி சேர்ந்தார். இந்த இருவரும் மைதானத்தின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு மெதுவாக இன்னிங்ஸை கட்டமைத்து விளையாடியது. அதற்கு பின்னர் தனது அதிரடியை காட்டிய கே எல் ராகுல் சிறப்பாக விளையாடி அரை சதம் அடித்த நிலையில் அதற்கு பிறகு தனது கியரை முற்றிலுமாக மாற்றினார். குறிப்பாக ஆட்டத்தின் பதினைந்தாவது வரை ஹாசில்வுட் வீச அந்த ஓவரில் இருபத்தி இரண்டு ரன்கள் குவித்து போட்டியை மொத்தமாக டெல்லியின் பக்கம் கே எல் ராகுல் மாற்றினார். இதனால் இறுதியாக டெல்லி அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவரில் நான்கு விக்கெட் மட்டுமே இழந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்து நான்காவது தொடர்ச்சியான வெற்றியை பதிவு செய்தது. இதில் கே எல் ராகுல் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் ஏழு பவுண்டரி மற்றும் ஆறு சிக்ஸ் என தொன்னூற்று மூன்று ரன்கள் குவித்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். ஸ்டெப்ஸ் இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி எட்டு ரன்கள் குவித்தார். இதில் பெங்களூர் அணிக்கு சின்னசாமி மைதானத்தில் தொடர்ச்சியாக இரண்டாவது தோல்வியாகும்.
இந்த தோல்வியின் மூலமாக சொந்த மண்ணில் நாற்பத்தி ஐந்து தோல்விகள் அடைந்து அதிக தோல்வியை பெற்ற முதல் அணியாக Rcb உள்ளது.